வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். கேப்டன் இந்த ஒரு வார்த்தையே ஒரு கம்பீரம் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? அப்படிப்பட்டவரை இன்னும் நம்மளால பேசிக்கிட்டே இருக்கத்தான் இருக்கே தவிர பேசுறது முடிஞ்சுதா அப்படின்னு இல்லவே இல்லை. சாமியார்கள்ல இருந்து சாமானியர்கள் வரைக்கும் ஒரு சமூக ஊடகங்கள்ல என்னெல்லாம் போட முடியுமோ எல்லாமே போட்டாச்சு. அந்த அளவுக்கு கேப்டனுடைய அந்த ஒரு நினைவுகள் மாறாதது, எப்பவுமே மாறாதது. அது காலங்காலத்துக்கும் இருக்கணும் அப்படிங்கிற வகையில இன்னைக்கு ஒரு பதிவுல நான் பார்த்தேன். அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில எல்லாரும் வந்து பேசினாங்க. ஜெயம் ரவி அவர் பேசும்போது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யாருக்குமே தோணலை, ஆனா அவர் மட்டும் பேசினாரு. அப்ப எனக்கு தோணிச்சு, விஜயகாந்த் பேசின ஒரு வார்த்தை என்ன சொன்னாருன்னா, நான் படிக்கல, நான் வந்து அதாவது ஏரோப்ளான்ல ஏற போற ஏரோப்ளான்ல போறப்போ பதிவு பண்ணுங்கன்னு பேப்பர் கொடுப்பாங்களாம். அவருக்கு தெரியாதான், பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து ஃபுல்லப் பண்ண சொல்லுவாராம். அது வந்து மனசுல ஒரு வலியா இருக்கிறத நிறைய வாட்டி அவர் சொல்லியிருக்காரு. அதனால படிப்பு அப்படிங்கிறதுக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாரு. அந்த வகையில ஜெயம் ரவி சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, சத்திரியனுக்கு சாவே கிடையாது. அது விஜயகாந்த் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு அழிவே கிடையாது, நான் எப்பவுமே மக்களோட மனசுல வாழ்வேன் அப்படின்னு. அது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். அதோட சேர்ந்து ஒரு வார்த்தை சொன்னாரு, பள்ளிக்கூடத்தினுடைய புஸ்தகத்துல விஜயகாந்த் அவர்களை பற்றி போடணும் அப்படின்னு சொல்லி. ஒரு நடிகரை தாண்டி அவர் வாழ்ந்து வந்த விதங்கள்ங்கிறத கண்டிப்பா சேர்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கண்டிப்பா பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுடைய மனதுல தான். நம்ம என்னதான் சிலையை நிரூபிச்சோன்னாலும், வீதிக்கு ஒரு சிலை வச்சாலும் மக்களுடைய மனசுல ஏதோ ஒரு இறந்த நாள், பிறந்த நாள், இப்படிப்பட்ட நாட்கள்ல தான் அந்த பதிவு போய் விழுகுமே தவிர மற்ற நாள்கள்ல அவரை நினைச்சு பார்க்கறதுங்கிறது இருக்காது. ஏன்னா நிறைய நம்ம பார்க்குறோம், எம்ஜிஆரா இருக்கட்டும், அப்துல் கலாமா இருக்கட்டும், அன் அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், இப்படி நிறைய பேரை பார்க்கலாம். சிலைகள் தெருவுக்கு ஒன்று இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நம்ம அவரை பத்தி எந்த அளவுக்கு பிள்ளைங்க கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம், எந்த அளவுக்கு பிள்ளைங்க கத்துக்குது? படிப்பு ஒண்ணு மூலமா தான் கத்துக்க முடியும். விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிப்பை தவிர, நடிப்பவே விட்டுருங்க, ஒரு பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு தான தர்மங்கள் எந்த மாதிரி செய்யணும், எவ்வளவு பொறுமை வேணும், முன்னேற்றத்திற்கு எவ்வளவு விஷயங்கள் வேணும். பெண்கள் முதல்ல கூட அவ்வளவு நடிகைகள் ஒருத்தர் கூட ஒரு சின்ன ஒரு கரும்புள்ளி கூட சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு வாழ்ந்து வந்த ஒரு மகான் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு குடும்பத்திலேயே மகான் இருப்பாங்க அப்படிங்கிறது இதுதான் நிஜம்.
காவி உடையும் கோவில்ல இருக்கோம் அப்படிங்கிறது மட்டுமே ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை தாண்டி குடும்பத்திலையும் ஒரு மகானாக இருக்க முடியும். அதை விட தாண்டி குழந்தைகளோட வளர்ப்பு, மனைவி கிட்ட நடந்துகிட்ட விதம், உறவுகள் கிட்ட நடந்துகிட்ட விதம், இப்படி எல்லாமுமே. ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னு சொன்னா முதல்ல அவங்க குடும்பம் அழுதா பரவாயில்ல, குடும்பத்துக்கு நல்ல தலைவரா இருப்பார். இல்ல ஒரு தெருவே அழுகுது அப்படின்னா பரவாயில்ல, மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காத மனுஷரா இருந்திருக்காருன்னு நினைக்கலாம். ஒரு ஊரே அழுகுது அப்படின்னா பொதுவான ஒரு மனுஷனா இருந்திருக்காருன்னு நினைக்கலாம். நாடே அழுகுது. அவருடைய இறப்புல இருந்து இப்ப வரைக்குமே அவரை பத்தி பேசினால் கண்ணுல கண்ணீர் வருது. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அண்ணனா, தம்பியா, அப்பாவா, உறவா எல்லாமுமாவே வாழ்ந்துட்டு போனவரை பத்தி புஸ்தகத்துல தான் எழுதணும். எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. இந்த சிலை சிலை சிலையை வைக்கணும் சிலையை வைக்கணும்னு பேசுறாங்க இல்லையா, அதுக்காக மண்ணு சிமெண்ட் கல் எடுத்து போட்டு நம்ம சிலை வச்சிடலாம். ஆனா அது வந்து என்ன சொல்றது, என்னுடைய வீட்டுல நடந்ததவே நான் சொல்றேனே. என்னுடைய சித்தப்பா அவங்க வந்து ஒரு எம்ஜிஆருடைய தீவிர பக்தர். தீ தீவிரம்னா அவருக்கு முடியாதப்போ தெருவில் அப்படியே படுத்து உருளுவார், கோயில் கோயிலா போய் உருண்டு எந்திரிச்சு வருவார் எம்ஜிஆர் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவர் மட்டும் இல்லை, நாட்டுல நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனா அந்த மாதிரி பண்ண பிறகு கூட அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறப்போ உடனே வந்து தெருவில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் காசு வாங்கி ஒரு சிலையை நிறுவுனாங்க. அந்த சிலை வந்து எப்படி இருக்கு இப்போ அப்படின்னா, இற இறந்த நாள் பிறந்த நாளுக்கு மட்டும் அவருடைய சிலைக்கு பக்கத்துல போய் அதை கழுவி செஞ்சு ஒரு மாலையை போட்டு ஒரு பத்தியை பொருத்துறது மட்டும்தான் நடக்குது. மற்றபடி அது என்ன சொல்றது, ஒரு தெய்வம் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்து ஒரு கோவில்ல ஒரு பத்து இருபது தெய்வத்தை வச்சிருப்போம். அதவே மக்கள் போய் வழிபாடு பண்றது இல்லை. ஏன்னு கேட்டா, நல்லது செஞ்சாதான் என்கிட்ட பேசுதா தெய்வம், எனக்கு அள்ளி கொடுக்குதா, அப்படிப்பட்ட ஒரு கலிகால மக்கள் தானே. அதனால அவங்களுக்கெல்லாம் நம்ம சிலை வடிவத்துல கொண்டு போய் சேர்க்கிறது வந்து ரெண்டாவது பட்சமாக இருக்கட்டும், முதல் பட்சமாக இருக்கக்கூடியது கல்வியின் மூலமாக குழந்தைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தான். ஐந்துல வளையாதது ஐம்பதுல வளையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு வயசுல வளையக்கூடிய ஒரு தன்மையில விஜயகாந்த் அவர்களினுடைய அந்த ஒரு பாடம் மக்களினுடைய மனதுல, குழந்தைகளினுடைய மனதுல போய் ஆணித்தரமாக பதியணும். நீங்க எல்லாருமே ஊடகங்கள்ல நிறைய பேர் அவரை காயப்படுத்தியிருக்காங்க, மனசார நிறைய காயப்படுத்திருக்கீங்க. இப்ப நீங்க செய்யக்கூடியதெல்லாம் இது ஒண்ணுதான். தமிழக அரசு அரசுக்கு முறையிடக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். விஜயகாந்த் அவர்களினுடைய பாட பள்ளிக்கூட பாடத்திட்டத்துல அவருடைய கட்டுரைகளோ இல்ல பாடம் ஒரு பாடமாகவே கூட பிள்ளைங்களுக்கு போய் சேரணும். எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்த மனிதர், எதுவுமே சொல்ல தேவையில்லை. இது இதுக்குத்தான் அதுக்குத்தான் பிரிவினையே கிடையாது, எல்லாத்துக்குமே.
நிறைய நடிகர்களை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு நிறைய மொழிகளில் நடிச்சுடுவாங்க. ஆனால் தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழில் மட்டும்தான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவரை பற்றிலாம் நான் நிறைய பேசிட்டேன். இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு கூட அந்த இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்கறது பாடத்திட்டத்தில் கண்டிப்பாக வரணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே தமிழக அரசுகிட்ட கோரிக்கை வைங்க, வேண்டுகோள் வைங்க. பாடத்திட்டத்தில் விஜயகாந்தை பற்றின பதிவுகள் வரணும், விஜயகாந்தை பற்றிய பாடங்கள் வரணும், குழந்தைகளுடைய மனதில் போய் அதை செலுத்தணும். இப்படி ஒரு தர்மர், யாருடைய யாருமே ஒரு குற்றம் சொல்லாத ஒரு மனிதராக வாழ்ந்திருக்காரு, கலியுக தர்மர் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுடைய மனதில் ஆணித்தரமாக போய் பதிகிற மாதிரி பாடத்திட்டத்தில் போய் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு நேரத்தில் நான் தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கும் அது சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பாடத்திட்டத்தில் விஜயகாந்தை பற்றி வரணுமா? நம்மளுடைய குழந்தைகள் அவரை பற்றி தெரிந்து கொண்டு கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு இருக்கு. அது உண்மை நான் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, சரியா? அதே போல இந்த ஊடகங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு கூட சண்முக பாண்டியன் அவர் பேசும்போது சொன்னாரு, தயவு செஞ்சு இந்த ஊடகங்கள் அப்பாவை பத்தி இன்னும் பேசுறத வந்து தவறா சித்தரிக்கிறத வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு. ஏன் உன் ஒரு சில பேரு தான் பிரேமலதா அவங்கள பத்தி குற்றம் சொல்றது, விஜயகாந்த் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் போதுமே, ஆத்மா பேசுது, என் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கு, என்னெல்லாம் சொல்லணுமோ, எத்தனை பேர் என்னுள்ள முதற்கொண்டு எல்லாருமே வருமானம் தானே ஆக்கியிருக்கோம். யாருமே வருமானமா இல்லை, இந்த யூடியூப்ல வருமானம் இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எத்தனை பேர் பேசியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நானும் தான், நான் மட்டும் விதிவிலக்கு இல்லை. அதனால தயவு செஞ்சு இதோட நிப்பாட்டுங்க, அந்த குடும்பத்தை முன்னேற விடுங்க, அவரோட பாதையில போக விடுங்க. தள்ளி நின்று பார்த்தா நமக்கெல்லாம் இப்படி இருக்குன்னா கூடவே இருந்த அந்த குடும்பத்திற்கு எப்படி இருக்கும்? அந்த ரணங்களை ஆற விடுங்க, ஆறட்டும். முன்னேற்ற பாதையில அவங்க பயணப்படுவாங்க, அவங்களுக்கு கை கொடுப்போம். விஜயகாந்த் அவர்களை தான் மனதளவுல நோக வச்சு இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியாத அளவுக்கு அவரை நோக வச்சு கஷ்டப்படுத்தி எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஊடகங்களும் ஒரு காரணம் தான் இல்லையா? நம்ம எல்லாம் தான் ஓட்டு போடாத அத்தனை பேரும் தான், அவரை ஜெயிக்க வைக்காத அத்தனை பேரும் தான். இனிமேலாவது அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட்டா இருங்க, அவங்கள அவங்க பாதையில போக விடுங்க. ஒண்ணு வெற்றிக்கு நம்ம காரணமா இருப்போம், துணையா இருப்போம். தோல்விக்கோ இல்ல சங்கடத்துக்கோ கஷ்டப்படுத்தவோ நம்ம கூடாது. அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க செலவைக்கணும் செலவைக்கணும். அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் பாடத்திட்டத்துல அவர்களை பற்றின விஷயம் வரக்கூடிய வருஷத்துல பிள்ளைங்களுக்கு போய் சேரணும். அந்த முறையில எல்லாருமே சேர்ந்து ஓங்கி குரல் கொடுத்து தமிழகத்தினுடைய அரசினுடைய காதுக்கு செல்லுமாறு நம்ம எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற இந்த ஒரு வேண்டுதலோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.